இப்போ நம்ம கிச்சன் உள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்ம பிரியாணி.
पीस थोड़ा ऊपर कर।
இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்து பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா? நான் ஃபைசல் பேசுகிறேன். இல்லை நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான நாள். ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ஐம்பது பேருக்கு பிரியாணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு வெளியில் வந்து நீடி பீப்புள்ஸ்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கு தான் நாங்கள் போகிறேன். நான் வந்து ஆல்ரெடி வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் ஆர்டர் பண்ணிட்டேன் சிக்கன் பிரியாணி. அதை தான் இன்றைக்கி நம்ம போய் பார்க்க போகிறோம். அப்படியே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் ஸ்டா லேபர்ஸ்லாம் தங்கியிருக்காங்க. அப்படியே அவங்களுக்குலாம் போய் கொடுத்துட்டு அப்படியே இங்கே போய் நம்ம தொழுவிட்டு வரலான்னு சொல்லிட்டு தான் கிளம்புறேன். இப்போ வந்து நான் கொடுக்கல, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க நீங்கள், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே சேர்ந்து நம்ம எல்லாம் சேர்ந்து தான் ஒரு இந்த ஒரு நல்ல விஷயத்த பண்ண போகிறோம். இது வந்து ஆரம்பம் தான். நானும் ஒரு ஒரு நாளும் நினச்சிக்கிட்டே இருந்தேன் எப்போயாவது நம்ம வெளியில் போகணுன்ட்டு. ஆனால் எனக்கு டைம் அமையல. இப்போ லேபர் கேம்ப்லாம் போனீங்கன்னா நம்ம இந்தியன்ஸ் பெங்காலிஸ் இப்போலாம் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அங்கே இங்கேருந்து போகிறதுக்கே அங்கே ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகிடும். அதனால் வந்து இன்றைக்கி டைம் எனக்கு அமையல, லீவும் எனக்கு கிடையாது. சரி, அதனால் பக்கத்தில் ஒரு சின்ன இடம் இருந்துச்சு, இந்த வேலை செய்கிறவங்களாம் தங்கியிருக்காங்க. எது எல்லாம் ஒன்று தான், ஃபஸ்ட்டு நம்ம இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு இப்போ நான் கிளம்பி அங்கே போக போகிறேன். நம்ம நிறையா இந்த நம்ம யூடியூப் சேனலில் மூலியமாக நிறையா நம்ம வெளியில் செய்ய போகிறோம். சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம போய் பார்க்கலாம். எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா ஷார்ஜாவில் நம்ம சல்லா பார்க்கு வந்திருக்கோம். அங்கே தான் வந்து நம்ம பக்கத்துலேயே ஒரு பாகிஸ்தானி ரெஸ்டாரண்ட் இருக்குது, அங்கே ஆர்டர் பண்ணியிருக்கு. இங்கே வந்து ஒரு பத்து கிலோ பிரியாணி இருக்குது, சிக்கன் பிரியாணி. வாங்க அது எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, அவங்க ரெடி பண்ணி வச்சுட்டாங்க, நம்ம எப்படி எடுத்துகிட்டு வர்றது என்னான்ட்டு அங்கே போய் பிளான் பண்ணிக்கலாம். இது நீங்கள் பார்க்க இந்த இடத்த உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், ஃபுல்லாக அவ்வளோ லேபர்ஸ் நிற்கிறாங்க. இந்த மாதிரி இடத்துல தான் ரூமில் தான் தங்கியிருப்பாங்க. நம்மளுக்கு வந்து கச்சா இன்னைக்கு கிடச்சிருச்சு, வண்டியை போட்டாச்சு. மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கெல்லாம் போட்டால் வந்து இன்றைக்கி காசு. வெள்ளிக்கிழமை எல்லா இடத்துலையும் கிடையாது ஃப்ரீ, ஒரு சில இடத்துல தான் ஃப்ரீயாக விடுவாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இங்கே எல்லாத்துக்கும் காசு போட்டே ஆகணும். இந்த இடத்துல வந்து காசு கிடையாது, அதனால் நம்ம போட்டுட்டு அப்படியே போகிறாங்க. இந்த விற்கிறாங்க பாருங்கள், இதெல்லாம் தெரியாமல் கொண்டுட்டு வந்து இந்த கடை போடுறாங்க. இங்கே ரேட்டு ரொம்ப கம்மியாக வாங்கிக்கலாம். பழம் எல்லாமே இருக்குது, வாழைப்பழம் எல்லாம், வெங்காயம், தக்காளி, பழம்லாம் இங்கே ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ட்ரெஸ்ஸு இதையும் வாங்குறதுக்கு இங்கே ஆள் இருக்குது. சரி, நான் வந்து ஜிம்மாவை முடிச்சுட்டு அப்படியே நான் கண்டினியூ பண்ணுறேன். தொழு இப்போ ஸ்டார்ட் ஆக போகுது, முடிச்சுட்டு பார்ப்போம். இன்றைக்கி தொழுவ போகிறது வந்து வேறு பள்ளி, இந்த பள்ளி தான். இப்போ தொழுவை முடிஞ்சு இதோட நம்ம ஆர்டர் பண்ண கடைக்கு ரெஸ்டாரண்ட்டுக்கு நம்ம போகிறோம். வாங்க அங்கே போய் நம்ம பிரியாணி உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கடை பார்த்தோம், பழம்லாம் வச்சு விற்றாங்க. இப்போ மூளைக்கு மூளை இவங்களும் கடை போட்டிருக்காங்க. இப்போ நம்ம இந்த கடையில் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். கூட்டம் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாக இருக்குது. அப்படியே வாங்க உள்ளே போவோம். இப்போ நம்ம கிச்சன் உள்ளே வந்தாச்சு. இதுதான் நம்ம பிரியாணி.
पीस थोड़ा ऊपर कर देना।
ஆ பார்க்குறதே சும்மா கலர்ஃபுல்லாக இருக்குது.
ओके।
ஓகே பாய், சுக்ரியா.
किधर किधर लेके
இதெல்லாம் வந்து பிரியாணி. இது வந்து புலாவ், மட்டன் புலாவ். இது நெய்சோறு, மட்டன் போட்ட நெய்சோறு.
यार पागल पाओ पागल
ஆயக்கா
आ जाएगा।
வச்சாச்சு. இதுக்கு மேலே நம்ம கிளம்பி நேராக பள்ளிக்கிட்ட போக வேண்டியது தான். ஓகே பாய், டீக்கே பாய், சுக்ரியா. கடை வந்து சரியான கூட்டங்க. அப்படியே போவோம் நம்ம. ஆ இதர் ரக்கோ பாய். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க தான், பாகிஸ்தான். இதர் ரக்கோ. இன்னும் பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்துக்கிட்டே இருக்குது. பார்த்து பார்த்துட்டு இப்போ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி ஆகிடுச்சு. முடிஞ்சு அங்கே போயிட்டுருக்கு. நம்மளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்சல் வாங்கியாச்சு. இதை தானே நம்மள மதியான சாப்பாடு. வீட்டில் போய் நம்ம சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
பாய். அமரா. ஆ அஸ்ஸலாமு அலைக்கும். பாய். ஆ இப்போ நம்ம கொடுத்து முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட போகிறோம். டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்தீங்கன்னா ரெண்டு டைம் கால் ஆகிடுச்சு. நம்மளுக்கு ஒன்று பிரியாணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். வாங்க நம்ம சாப்பிடுவோம். இது வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானி ஸ்டைலில் இருக்கும். இதுக்கு வந்து மற்ற கிரேவி பச்சடி எதுவுமே தேவையில்லை. ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எவ்வளோ லென்த்தியாக இருக்குது பாருங்கள். நல்லா ஜீரகம் மல்லிலாம் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க மசாலாவோட. பரவாயில்லையே, கருவேப்பிலலாம் போட்டிருக்காங்க நம்ம ஊர் ஸ்டைலில். நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நம்ம நார்மலாக நம்ம பிரியாணி சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா காரமாக இருக்குது. கருப்பு ஏலக்காய்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. சிக்கனு இதே வந்து அவங்க வந்து டப்பாவில் கண்டெய்னரில் பார்சல் பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா கம்மியாக தான் வந்திருக்கும். ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தான் வந்திருக்கும். இப்போ வந்து நம்ம இந்த பிளாஸ்டிக் பேக்கில் கொடுத்துல நாற்பத்தஞ்சுலேருந்து ஒரு ஐம்பது பேர் வரலாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரை மணி நேரத்தில் காலி ஆகிடுச்சு. நல்லா இருக்குது பிரியாணி. அடுத்த தடவையும் நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம கொடுப்போம். கொடுக்கக்குள்ள திரும்பி இதே கடையிலே நம்ம ஆர்டர் பண்ணலாம். அடுத்த தடவை வந்து நம்ம வெளியில் போகலாம். சோனாப்பூர்னு ஒரு இடம் இருக்குது, லேபர் கேம்ப்பு. அங்கே வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும், இங்கே வந்து கம்மியாக இருக்கும். அதனால் நம்ம ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பது பேர் வரவங்க தான் இந்த இடத்துக்கு நான் போனேன். அடுத்த தடவை நம்ம பெரிய லெவலில் கொடுக்கக்குள்ள அந்த இடத்துக்கே நம்ம போயிடலாம். இதை நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே பாய். அப்படியே சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க.